கிடையாது.
பெரும்பாலும் விஜய் தான் போயிட்டாங்க.
ஆமாம். ஆமாம்.
நீங்க எப்படி இன்னும் சீமான் கிட்டயே?
ஆமாம் ப்ரோ, நான் வந்து இந்த 7-8 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் அவரை. நான் காலேஜ் படியிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அவரோட அந்த காலேஜ் கல்ச்சர்ஸ் இந்த மீட்டிங்லாம் அதெல்லாம் பேசுவார் பார்த்தீங்களா, அப்போ வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். அவரோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசியலும் தாண்டி அவரோட பேச்சை ஃபாலோ பண்ணலாம். உண்மையாக சொல்லணும்னாக்கா ஆனஸ்ட்டாக அவர் பேச்சை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும்.
நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. நீங்க ஏன்னா நாம் தமிழ் கட்சியில இருந்தீங்க?
நான் ஏன் விரும்புறேனாக்கா இயற்கையை சார்ந்து பேசுகிறாங்க. ப்ளஸ் வந்து ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு இப்போ மரம் வெட்டுறாங்க, ப்ளஸ் வந்து ஒரு மலையை வெட்டுறாங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டாக போய் முன்னே நிற்கிறது இந்த கட்சி மட்டும்தான். மற்ற எந்த கட்சி வந்து அந்தளவுக்கு வந்து பேச கூட மாட்றாங்க, முன் வர தேவையில்ல, பேச கூட மாட்றாங்க அதை பற்றி. ஏன் எக்ஸாம்பிள் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கிற நம்ம டிவி விஜயும் அவரும் பேச மாட்றாரு, வேறு யாரும் பேச மாட்டாங்க அதை பற்றி. அவர் பேசுறதால ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது நேச்சுரலாக இதை எல்லாமே லவ் பண்ணுறாரு நேச்சுரலாக, அதனால் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
மண்ணுக்கான அரசியல்.
ஆமாம், மண்ணுக்கான அரசியல் பண்ணுறாரு, ப்ளஸ் வந்து மக்களுக்கான அரசியல் பண்ணுறாரு, எல்லாத்துக்குமான அரசியல் பண்ணுறாரு.
ரோடு பார்த்தீங்களா சென்னையில்? சென்னை ஃபுல்லாக நான் ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் சுற்றுறேன் ஏசி மெக்கானிக்கு. எனக்கு நைட் ஆனால் முது வலி எனக்கு மட்டும் தான் தெரியும். ஓகேவா? எல்லா இடமும் நோண்டி போட்டாங்க, எல்லா இடமும் தண்ணி நிற்கிது. அது இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த வாரத்துக்கு தேர்தல் வருது, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஆட்சியில் நோண்டி போட்டாங்க, இந்த ஆட்சியில். ஏங்க ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டில். இலவசமாக எனக்கு கல்வி கொடு, தரமான எனக்கு வேலையை கொடு, மருத்துவத்தை கொடு, அதை கொடுத்துட்டு நீ வேறு எதுவுமே எனக்கு வந்து இலவசம் தர தேவையில்ல. அது எல்லாத்துக்கும் நான் காசு கொடுக்குறேன். இதை இலவசமாக கொடுக்காத நீங்கள் அதெல்லாம் ஏன் 1000 ரூபாய் பஸ்ஸு அதெல்லாம் உங்களை யாரும் ஃப்ரீயாக கேட்கலையா? மக்கள் கேட்டதை தரமான குடிநீரை கொடுங்க, தரமான பஸ் வசதி கொடுங்க. இந்த
இளைஞர்கள்லாம் பெரும்பாலும் சீமானுக்கு வாக்கு செலுத்திருந்தாங்க அது விஜய் வரதுக்கு முன்னாடி. ஆனா விஜய் வந்ததுக்கு நாங்க சீமான் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் இது ரொம்ப இதுவாக தான் இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டானா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் தூக்கி வச்சு பேசினாங்க, அவர் விஜய் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் தூக்கி வச்சு பேசினாங்க. இவர் வந்த உடனே வந்து அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, மூணாவதாக யாரும் முன்னாடி பஸ்ஸில் வரணும். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, விஜய் வரதுக்கு முன்னாடி புதுசாக ஆள் யாராவது உள்ளே வரணும், புதுசாக யாராவது உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர் விஜய் வந்த உடனே வந்து இந்த ஆள் பழசாகிட்டாங்க, லாஸ்ட்டில் இவர் பழசாகிட்டாங்க. ஆனால் இவர் சொன்ன கொள்கைகள்லாம் வந்து நல்லா மறந்து போச்சு உங்களுக்கு. இப்போ விஜய் தான் அதை கண்ணு தெரியுறாங்க. ஃபேன் பேஸ் அவ்வளோதான். உங்களுக்கு சொல்ல போனால் ஃபேன் பேஸ் அவர் முகத்தால் அவர் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுறாரு. நேச்சுரலாக இறங்கி ஃபீல்டில் இருக்கல, இவ்வளோ பிடிச்சிருக்கு, இதனால் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேச மாட்டுறாரு. அவர் என்ன பேசுகிறார் சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒன்று சொல்லலாம், எக்ஸாம்பிள் ஒன்று கூட கிடையாது. அவர் கொள்கைன்னு பார்த்தா கூட இப்போ யாராவது அவங்க அவங்க ஃபேன் பேஸில் வந்து யாராவது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான கரெக்டான ஒரு விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கட்சியில் ஏதாவது சொல்லுங்கள், எக்ஸாம்பிள் நான் சொன்னோம் பார்த்தீங்களா, எனக்கு இயற்கை சார்ந்த அதான் மலம் மலைகள், மலைகள் சார்ந்த ஒரு பேச்சு, மரங்கள் மலைகள் சார்ந்த பேச்சு, தண்ணி நீர்நிலைகள் அதை பற்றி எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாரு. அவர் ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம், ஏதாவது ஒன்று சிம்பிளாக ஒன்றே ஒன்று.
இப்போ விஜய் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா 7-8% நாங்க போட்டது தான் அப்படின்னு சீமான் விமர்சிக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். எப்படி சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க?
8% வாக்கு வாங்கி நாங்க போட்டது தான் உங்களுக்கு அப்படின்னு விஜய் தொண்டர்கள்லாம்
ஆமாம் ஆமாம். யார் சொல்கிறது? விஜய் ரசிகர் சொல்கிறாங்க.
ஓகே, அப்போ என்ன புரிதலோட அவங்க ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி நீ அவங்கள கேட்கணும். அது பதிலுக்கு அந்த புரிதலாம் இருக்காது. எல்லாம் இப்போ நான் போகிறேன்னா என் ஃப்ரெண்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டிருப்பாங்க. அந்த கொள்கையை வந்து புரிஞ்சு போட்டிருக்க மாட்டாங்க. அதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த விஜய் வரதுக்கு முன்னாடி வந்து வேற மாதிரி பேசியிருப்பாங்க. அடுத்த ஆள் வந்து மூணாவதாக ஒரு புது ஆள் வரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சீமான் போட்டிருப்பாங்க. இப்போ உடனே விஜய் வந்தால் விஜய் பக்கம் பேசுகிறாங்க. யார் ஃபேன் பேஸ் அதிகமோ அப்படியே அதை ஏற்ற மாதிரி பேசி, அதான் ஏற்ற பேச்சு பேசிட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான்.
பெரிய விமர்சனமே திமுக அடிக்கிறத விட்டு விஜய் போட்டு அடிக்கிறாரு, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி கிடையாது. இப்போ அவங்க வந்து அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க? இப்போ என்ன கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
இல்லை ப்ரோ, விஜய் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஒரு பெரிய கட்சி இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்களை எதிர்க்கிறத விட்டு இப்பதான் ஒரு கட்சி துவங்குற எங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்றாங்க.
அதை நாங்கள் மட்டும் எதிர்க்கலையே, மற்ற எல்லா கட்சிகளுமே சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி முரண்படுறாங்கல்ல, மற்ற எல்லா கட்சியுமே பேசுகிறாங்கல்ல. அவர் மட்டும் இவர் மட்டும் பேசலையே, அவரோட கருத்து முன்வைக்கிறார், அவ்வளோதான். மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேச மாட்டாங்க, அவரை பற்றி எது தூரம் பேச மாட்டாங்க. ஆனால் நாங்கள் மட்டும் தான் பேசுகிறோம். ஏன்னா வந்து அது கேள்விக்கான பதில் பேச நாங்கள் கொடுக்குறோம், அவ்வளோதான்.
எதனால நீங்க சீமான் கட்சியில சேர்ந்தீங்க? எதனால சீமான் உங்களுக்கு பிடிச்சது?
ஒரே விஷயம், தமிழ் தேசியம், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரே ஒரு காரணத்துக்காக தான். தமிழ் மீது இருக்கிற பற்றுக்காக அந்த கட்சியில் நான், என் மூலிமா எங்கள் ஊர், அது மூலிமா இன்னொரு என் காலேஜ் பசங்க.
விஜய் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இளைஞர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக போயிட்டாங்க. நீங்க எப்படி மாறாம இருக்கீங்க?
விஜய் அரசியல்ன்றது நான் எப்படி அதை வெளியே சொல்கிறதுன்னா, இன்னும் அவங்க அதுலேருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறேன். திமுக அதிமுகன்ற மாதிரி இதுவும் ஒரு கூட்டம். இன்னும் அந்த தமிழ் தேசியத்தை பற்றி தெரியாமல் இருக்காங்க. அது தெரிஞ்சிச்சுன்னா, அவங்கள புரிஞ்சுன்னா வெளியே வந்துடுவாங்க. மேக்ஸிமம் அடுத்த எலெக்ஷன்லேயே அவங்க தெரியப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
இப்போ விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் சீமான நாம் தமிழ் கட்சியினர் பயங்கரமா விமர்சிக்கிறாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
விமர்சனன்றது எல்லாருக்கும் அது வர வேண்டிய வரக்கூடியது தான். யாருக்கும் விமர்சனம் இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கும். அவங்க உண்மை தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. சினிமா வேறு அரசியல் வேறுன்னு இன்னும் அவங்களுக்கு தெரியல. இன்னும் அந்த தேட்டரில் திரையில் பார்க்குற ஆக்ஷனோடு இருப்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது நடக்காது கண்டிப்பாக.
26ல எந்த அளவு வாக்கு சதவீதம் உயரும்னு நினைக்கிறீங்க?
1லேருந்து இப்போ 8 வந்திருக்கு. அடுத்து கம்பல்சரி ஒரு 12 13 போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ தமிழ்நாடு நிறைய கட்சிகள் இருக்காங்க. நீங்க எதனால நாம் தமிழ் கட்சியில் இணைஞ்சீங்க?
கொள்கை தான்.
அதான் என்ன கொள்கை பிடிச்சது, எப்படி இணைஞ்சீங்க?
கட்சியில் நிறைய கொள்கை இருக்கு. ஆடு மாடைய அரசு பணி ஆக்குவோம், விவசாயத்தை அரசு பணி ஆக்குவோம், படித்தவன் படிக்காதவன் எல்லாருக்கும் வேலை. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வேலைக்கு போகிறோம், எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறோம். யாருமே இலவசத்தை கேட்கல. நீங்கள் இலவசத்தை கொடுத்து எங்களை முட்டாளாக்க வேணாம். நான் சம்பாதிக்கிறேன், நான் எனக்கு போதும்.